இந்த கருப்பன் என் செல்ல பிள்ளைகளுக்காகவே வந்துவிட்டேன். என் கண்களில் தெரியும் இந்த பயமும் அச்சமும் இனி உன் துரோகியின் வீட்டிலும் தெரியத்தான் போகிறது. என் பிள்ளையே, உன் துரோகியின் வீட்டிலிருந்து தான் வந்திருக்கின்றேன். அந்த அவமானப்படுத்தியவரின் வீட்டிலிருந்து தான் வந்திருக்கின்றேன். ஆனால் என் பிள்ளையே, நான் எத்தனையோ முறை தொடர்ந்து தொடர்ந்து சொல்லிக் கொண்டேதான் இருந்தேன். அவர்களை நம்பாதே நம்பாதே என்று பல வழிகளில் உனக்கு அறிவுறுத்தி கொண்டுதான் இருந்தேன். அதை நம்ப அப்பொழுது நீ மறுத்து விட்டாய். இப்போதாவது இந்த கருப்பன் எதற்காக சொன்னேன் என்று உனக்கு புரிந்து விட்டதா? உன் கூடவே இருந்து உன் திட்டத்தை எல்லாம் இங்கு பார்த்து பார்த்து அதில் வெற்றி கிடைக்காமல் தடுப்பதற்கான வழிகளை மட்டும்தான் ஏற்படுத்தி கொண்டு இருந்தார்கள் என்று உனக்கு தெரிந்தே விட்டதாம். என் பிள்ளையே, உனக்கு சந்தோஷத்தை நான் அள்ளி கொடுக்கப் போகிறேன் என்று சொல்லிவிட்ட பிறகும் எனக்கே தெரியாமல் அல்ல, என்னிடத்திலும் அவர்கள் வந்து அனுமதி கேட்கின்றார்கள். எவ்வளவு துணிச்சல் இருக்க வேண்டும்! என் பிள்ளைகளுக்கு கெடுதல் நினைக்க வேண்டும், என் பிள்ளைகளுக்கு கெடுதல் செய்ய வேண்டும் என்பதற்காக என்னிடமே அனுமதி பெற இங்கு துணிகின்றார்கள். இதற்கு ஒரு பொழுதும் இந்த கருப்பண்ணசாமி நான் இங்கு சம்மதிக்கப் போவதே இல்லை. என் நாட்டத்தை பார், நீ வேடிக்கை மட்டும் பார். ஒவ்வொரு வேளையிலும் உனக்காகத்தான் நான் இருக்கின்றேன் என்பதை உணர வைக்கும் நேரம் வந்துவிட்டது. இந்த கருப்பன் நீதிக்கும் நேர்மைக்கும் மட்டும்தான் துணை போவேன் என்று அவர்களுக்கு புரிய வைக்கும் நேரம் வந்துவிட்டது. இந்த கருப்பண்ணசாமி சர்வ சாதாரணமானவனா? என் பிள்ளையே, பழிக்கு பழி வாங்கித்தான் ஆக வேண்டும் என்று நான் முடிவெடுத்து விட்டேன். ஆனால் நீ அவர்களை ஒன்றுமே செய்ய வேண்டாம். அவர்கள் ஏதாவது சொன்னால் என் அப்பன் கருப்பன் இருந்து கொண்டு இருக்கின்றான். அவன் இருக்கும்போது எனக்கு என்ன கவலை வந்துவிடப் போகிறது? என் நிழலாக பின்தொடர்ந்து வந்து கொண்டு இருக்கும்போது நான் எதற்காக பயப்பட வேண்டும் என்பதில் மட்டுமே நீ உறுதியாக இரு. வெற்றிக்காகத்தான் காத்திருக்கின்றாய். அந்த வெற்றிக்காக நான் உன்னோடு இருப்பதை இனி உணரப்போகும் நேரமும் காலமும் வந்துவிட்டது. அதை தடைப்படுத்தியே ஆக வேண்டும் என்று என்னென்னலாமோ செய்து பார்க்கின்றார்கள். ஆனால் செய்தாருக்கு செய்த வினைதானே. அதனால் தான் சொல்கிறேன், அந்த வினையை அவர்களுக்கே திருப்பி அளித்து நான் உன்னோடு தான் இருக்கின்றேன். உனக்கு ஒன்றும் நேரிடாது. இப்பொழுதுமே நான் தீமையை எடுத்துவிட்டு என் பிள்ளைகளுக்கு நன்மைகளை மட்டும்தான் கொடுப்பேன் என்று சொல்வதற்காக இங்கு வந்து கொண்டு இருக்கின்றேன். சற்றும் இனி நான் கால தாமதமாக போவதே இல்லை. உன்னை அவமானப்படுத்தியவர் உன்னை இந்த நிலைமைக்கு உன்னை யாருமே எதிர்பாராத வகையில் கீழே தள்ளி விட்டு விடலாம், புதைக்குழியில் தள்ளி விட்டு விடலாம் என்று யோசித்து கொண்டே இருக்கின்றார்கள். அந்த யோசனைக்கெல்லாம் இப்பொழுது நான் தீர்வாக வந்திருக்கின்றேன். என் பிள்ளையே, உனக்கா கஷ்டத்தை கொடுக்க வேண்டும் என்று நினைத்தார்கள். உனக்கா கண்ணீர் வர வைக்க வேண்டும் என்று நினைத்தார்கள். அந்த கஷ்டத்தையும் கண்ணீரையும் அவருக்கு வர வைக்க நான் துணிந்தே விட்டேன். உனக்கா சுபகாரியத்தை தடுத்தே ஆக வேண்டும் என்று நினைத்து கொண்டு இங்கு திட்டமிடுகிறார்கள். அந்த சுபகாரியத்தை நிறுத்த நானும் துணிந்து விட்டேன். உனக்கல்ல என் பிள்ளையே, அவர்களுக்கு எந்த செயல் உனக்கு நடக்கக்கூடாது என்று நினைத்தார்களோ அந்த செயலை உனக்கு நடத்தி வைத்து அந்த செயலை அவர்களுக்கு தடுத்து நிறுத்தி இப்பொழுது யாரும் எதிர்பாராத வகையில் நீ பேரதிர்ஷ்டத்தை தான் பெறப்போகிறாய். எதை பற்றியும் நீ யோசிக்க வேண்டாம். உன் மனதில் கலக்கம் இருந்தால் என் மனமும் இங்கு தாங்காது என்று தெரியும் அல்லவா? அதன் பிறகும் எதற்காக நீ எதை எதையோ நினைத்து கொண்டு இருக்கின்றாய்? உன் மனதில் உள்ள அழுகைகளை எல்லாம் என்னிடத்தில் ஒப்படைத்து விடு. அழுது அழுது உன் கண்ணீர் கரைந்துவிட்ட தருணங்கள் தான் இருந்து கொண்டு இருக்கின்றது. என் பிள்ளையே, அந்த கண்ணீரோடு உன் விதியையும் உன் கர்மாவையும் மாற்றியமைத்து உனக்கான பாதையை நான் தெளிவுபடுத்தத்தான் வந்திருக்கின்றேன். இனி சற்றும் நான் தாமதிக்கப் போவதில்லை. உனக்கான விஷயத்தை பார்த்து பார்த்து தான் இங்கு செய்து கொண்டிருக்கின்றேன். நல்லது நடக்கும் என்று சொல்கின்ற என் பிள்ளையே, நல்லது மட்டும்தான் இங்கு நடக்கப் போகிறது. எப்பேற்பட்ட விஷயத்திலிருந்தெல்லாம் உன்னை காப்பாற்றி கரையேற்றி இந்த கருப்பன் நான் இருக்கின்றேன் என்று என் கைகளை உனக்கு கொடுத்திருக்கின்றேன். அப்படி இருக்கும் பட்சத்திலே நீ இப்போதெல்லாம் இந்த கருப்பனை நம்ப மறுத்து கொண்டு இருக்கின்றாய். ஏனென்றால் நீ அழைத்து நான் வரவில்லை என்று நீயாகவே யோசிக்கின்றாய். அதுவல்ல என் பிள்ளையே, நான் உன்னோடு இருந்து உன்னை சுற்றி சுற்றி தான் உனக்கான வாழ்க்கையில் வழிநடத்தி கொண்டு இருக்கின்றேன். எந்த ஒரு விஷயம் உனக்கு தெரிய வேண்டும், உனக்கு புரிய வேண்டும் என்று நான் நினைத்து கொண்டேனோ அதை புரிய வைப்பதற்குத்தான் இத்துணை காலம் எடுத்திருக்கின்றேன். யார் கெட்டவர் யார் நல்லவர் என்று தெரியாமலே, என் பிள்ளைகளுக்கு பாதி விஷயத்தில் விடை தெரியாமலே அங்கே என்னென்னமோ செய்து கொண்டு இருக்கின்றார்கள். அத்தனை விஷயத்திலும் இனி உனக்கான நல்லதை நான் தர காத்திருக்கும் போது எவ்வளவு உண்மை உனக்கு தெரியப்படுத்த முடியுமோ அத்தனை உண்மையும் உனக்கு தெரியப்படுத்த நானே இந்த கருப்பன் வந்திருக்கும் போது நீ எதை நினைத்தும் வருந்தவே வேண்டாம். மாற்றங்கள் நீ தேடி போக வேண்டிய அவசியமே இல்லை. உன்னை தேடித்தான் மாற்றம் வரப்போகிறது. அந்த மாற்றத்தை நல்மாற்றமாகவே உனக்கு அள்ளி தந்து நீ எதிர்பார்த்த தருணத்தை யாரும் எதிர்பார்க்காத வகையில் பேரதிர்ஷ்டத்தோடு உனக்கு தர காத்திருக்கின்றேன். இனியும் எதை நினைத்தும் நீ அழுது கொண்டு இருக்க வேண்டிய அவசியமே இல்லை. உன் வாழ்க்கைக்கான நிலைமையை நான் உருவாக்கிவிட்டேன். அந்த நிலைமை.
எப்படி ஆகுமோ ஏது ஆகுமோ என்று நினைக்காதே. எப்படியாயினும் உனக்கான விஷயத்தில் உன்னோடே உனக்கு துணையாக இருந்து நான் உன் வாழ்க்கையை மாற்றிவிட்டு உனக்கான நல்ல நேரத்தை உருவாக்கி கொண்டுதான் இருக்கின்றேன். நீ பட்ட கஷ்டத்திற்கெல்லாம், நீ பட்ட கவலைகளுக்கெல்லாம் நான் இப்பொழுது தீர்வாக வந்து உன்னருகிலே இருந்து கொண்டுதான் இருக்கின்றேன். உனக்காகவே பாடுபட்டு கொண்டுதான் இருக்கின்றேன். இனி எல்லாம் உனக்கு நல்லதுதான் நடக்கப் போகிறது என்பதை உணர்த்துவதற்காகத்தான் வந்து இருக்கின்றேன். ஏன் தங்கமே, எதை நினைத்தாயோ அதை நீ நினைத்து முடிப்பதற்கு உள்ளதாகவே இனி எல்லாம் உன் கைகளில் வந்துதான் சேரப்போகிறது. இனி சற்றும் காலம் தடுமாறப் போவதே கிடையாது. காலம் கடந்து விட்டது என்று யார் சொன்னாலும் அதை நீ அப்படியே ஏற்றுக்கொள்ளாதே. நடக்கவே நடக்காது என்று யார் சொன்னாலும் அதை அப்படியே நம்பிக்கொண்டு இருக்காதே. நான் அல்லவா இந்த கருப்பன் உனக்காக வந்து கொண்டு இருக்கின்றேன். இனி எல்லா நேரத்திலும் உனக்கு நல்லதையே நடத்தி காட்டுவேன் என்பதுதானே நிதர்சனமான உண்மை. என் தங்க பிள்ளையே, உனக்கு வெற்றியை தருவதற்காக நானே வந்து கொண்டு இருக்கும்போது நீ நினைக்கின்ற வாழ்க்கை தானே உன்னை தேடி வரும். சற்றும் இனி நீ எதை நினைத்தும் மனம் கலங்க வேண்டாம். குழம்பிய குட்டை ஒரு நாள் தெளிவடைந்து தானே ஆக வேண்டும். குழம்பிய குளம் ஒரு நாள் தெளிவடைந்தே தானே ஆக வேண்டியிருக்கும். அதை அப்படியே விட்டுவிடு. எல்லாவற்றையும் இந்த கருப்பன் நான் பார்த்து கொள்கிறேன். யார் சொன்னாலும் உன்னையன் இருக்கின்றான், உன்னையன் உன் கூடவே இருந்து கொண்டு இருக்கின்றான் என்பதில் மட்டுமே தெளிவாக இரு. இனி எதற்காகவும் நீ வருத்தப்பட வேண்டிய அவசியமில்லை. உன் சந்தோஷத்திற்காகவே நான் வந்து இருக்கின்றேன். 18ஆம் படி கருப்பசாமியே போற்றி.